திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஐநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். உங்களிடம் பல பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். திமுக என்றாலே நல்ல தெளிவா பொய் சொல்றத பிஹெச்டி வாங்கியிருக்கிறாங்க. புழுகு மூட்டை, அதாவது நம்புற மாதிரி பொய் சொல்லிட்டு இருப்பான். அதுல எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதை நான் ஒரு சில வாக்குறுதிகள் நான் படிக்கிறேன். நான் அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் குறை தீர்க்கும் முகாம்கள் நடத்தப்படும். ஏதாவது ஒரு முகாம் நடத்தினாங்களா? இப்ப திடீர்னு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம், அந்த முகாம இப்ப உங்களை விண்ணப்பம் கொடுக்க சொல்றேன். நாலரை ஆண்டு காலம் செய்ய முடியாத, நாலரை ஆண்டு காலம் இவர்கள் தோல்வி அடைந்தது ஆட்சி நிர்வாகம். அடுத்தது சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சிகளில் நேரலை செய்யப்படும். செய்யறாங்களா? இல்ல. சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் நூறு மானியம் வழங்கப்படும். நம்ம கிடைச்சுதாமா? கிழிச்சாங்க கிழிச்சாங்க. வந்தாங்கன்னா திமுக ஓட்டு கேட்க வருவாங்க. கேளு, எங்கேயா போன தேர்தலில் நூறு ரூபாய் மானியம் ஒரு சிலிண்டருக்கு நீ கொடுக்குறேன்னு சொன்ன, எங்கேயா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் திட்டம் செயலாக்கப்படும். இருக்குதா? கிடைச்சாமா? மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க, நடத்துனாங்களா கணக்கெடுப்பு? மாதம் மாதம் உங்க உங்க மின்சார கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா உங்க மின் கட்டணம் பாதியா குறையும். சில பேருக்கு அறுபது விழுக்காடு குறையும். அதாவது இப்ப நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க மின் கட்டணம் செலுத்துறீங்கன்னா மாதம் மாதம் மின்சார கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் நீங்க கட்டுவீங்க. ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் தான் கட்டுவீங்க நீங்க. அடுத்தது நியாய விலை கடைகளில் மாதம் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும். கிடைச்சதாமா? இருக்கிறதே இப்ப சர்க்கரை கொடுக்க மாட்டாங்க. ஆமா, இதெல்லாம் கேட்கணும் நீங்க. திமுக காரங்க ஓட்டு கேட்க வருவாங்க, அப்போ நீங்க கேட்கணும், ஏயா ஒரு கிலோ சர்க்கரை மாதம் மாதம் கூடுதலா நீங்க கொடுப்பேன்னு சொன்னீங்க, எங்கேயா போச்சு சர்க்கரை? அடுத்தது முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று ஒரு புழு புழுவனான இருக்கிற உதவித்தொகையே வரமாட்டேங்குது. அடுத்தது தமிழ்நாட்டு ஆறுகளை சுத்தப்படுத்த புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். பண்ணாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்திலே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று தெரு தெருவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் தெரு தெருவா வந்து உங்களிடம் பொய் பிரச்சாரம் செய்தார்களே, மீண்டும் வந்தார்கள் என்றால் கேட்கணும். உங்களுக்கு உண்மையா சொல்லுங்க, பொய்ய சொல்லி ஓட்டு கேட்காதீங்க. கரும்பு விலை டன்னுக்கு நாலாயிரமாக உயர்த்தப்படும். மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. பத்தாயிரம் கோடி ஏரி குளங்களை தூர்வாரும் திட்டம் செயல்படுத்தப்படும். ஒண்ணு ஏரியே காணல, இப்போ ஏரியே காலி பண்ணிட்டானுங்க. பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள். அடப்பாவி, ஒரே ஒருத்தர் கூட பணி நிலைப்பு கிடையாது. நாலரை ஆண்டு காலத்துல நான் இவ்வளவு பேர் இல்ல, ஒருத்தர் கூட பணி நிலைப்பு கிடையாது. பர்மனன்ட் ஒருத்தர் கூட இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து லட்சம் புதிய அரசு ஊழியர்கள் இடத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். வேலை வாய்ப்பு உருவாக்குவோம், அரசு வேலைகள் ஐந்து லட்சம். எவ்வளவு தெரியுமா அரசு வேலைகளை உருவாக்கலை இவங்க, புதுசா ஒண்ணு கூட உருவாக்கல. எவ்வளவு தெரியுமா இவங்க நிரப்பிருக்கிறாங்க? நாற்பத்தி நாலாயிரம் பேர் தான். நாலரை ஆண்டுகள்ல வெறும் நாற்பத்தி நாலாயிரம் அரசு ஊழியர்கள். அந்த நாற்பத்தி நாலாயிரத்துல பதினாலாயிரம் பதினைஞ்சாயிரம் தற்காலிக, இருபத்தி ஒன்பதாயிரம் தான் நிரந்தரம். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி வழங்கப்படும். நூறு நாளே உங்களால கொடுக்க துப்பு இல்லை, நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தப்படும். இது உங்களுக்கு கிராமத்துல, ஏன்னா உங்க கிராமம்னா என்ன, நம்ம எல்லாம் கிராமத்துல தான் வந்திருக்கிறோம். கிராமத்துல இன்னைக்கு எல்லாம் அங்க சொந்தக்காரன் தான் இருக்கிறாங்க. அங்க ஐந்து ஆண்டுகளில், இதுதான் ஜோக்கு, ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். கொடுத்திருக்காங்களா வேலை? எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை. ஐந்து ஆண்டுகளில் ஐந்தரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும். அட படுவாங்களா, ஐந்தரை லட்சம், அது ஐந்தரை. அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். ஆனா இந்த அரசு ஊழியர்கள் நல்லா செய்யறாங்க, நல்லா வச்சு செய்யறாங்க. ஏன்னா போன எலெக்ஷன்லமா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் திமுகவை கொண்டு வந்தாங்க ஆட்சிக்கு. அது தெரியல உங்களுக்கு? என்ன நினைச்சு கொண்டு வந்தாங்க? அப்போ ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார், என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம் என்று. ரெண்டாயிரத்தி மூணுல நிறுத்திட்டாங்க இந்த பழைய ஓய்வூதியம். அதை மீண்டும் உங்களுக்கு நான் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்த காரணத்தால் தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க குடும்ப குடும்பமா திமுகவுக்கு வாக்களிச்சு திமுகவுக்கு ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் திமுக அந்த அரசு ஊழியர்களை பட்ட நாமம் போட்டு முழு ஏமாத்திட்டார். நகை கடன்கள், பயிர் கடன்கள் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். என்னமா நகை கடன்? இதை ஏமாந்து எத்தனையோ பேர் நகையை வச்சீங்க பேங்க், அது நகையெல்லாம் முழுகி போயிடுச்சு. தனியார் நிறுவனங்கள் எழுபத்தைந்து விழுக்காடு பணிகள் தமிழ்நாடு மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். நாலரை ஆண்டுகள் ஆகிறது. தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலைகள் உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொண்டு வர சட்டம் கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்த திமுக அதையும் கொண்டு வருகிறது. சேவை பெறும் உரிமை சட்டம் செயல்படுத்தப்படும், ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட், அதையும் கொண்டு வரல. அனைத்து உணவுப் பொருட்களுக்கு குறைந்தபட்சம் ஆதரவு விலை நிர்ணயிக்கப்படும், அதையும் கொண்டு வரல. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும், இல்லை. ஐயாயிரத்தி எட்நூறு மெகாவாட் மின் உற்பத்தி திட்டம் செயல்படுத்தப்படும். இதெல்லாம் இதெல்லாம் நான் ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதி இல்லை, அவங்க வெறும் அறுபது வாக்குறுதி தான் நிறைவேற்றினாங்க. அது அரைகுறையா நிறைவேற்றினாங்க. மற்ற வாக்குறுதி எதுவும் செய்யல.
எதுவுமே செய்யல. ஆனா அவங்க பேசுறத பார்த்தா நாங்க நூறு விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி உங்களை நம்ப வைத்துக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று நீங்கள் எல்லோரும் ஒவ்வொருவரும் நீங்கள் சபதம் எடுக்க வேண்டும்.